G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தொடர் முயற்சிகளை யார் வந்து வாழ்க்கையில பண்ணிக்கிட்டே இருப்பாங்கன்னா அது தனுசு ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட சிறப்புடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாசி மாசம் நல்ல மாசமாவே அமையும் நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பா அரசு சம்பந்தப்பட்ட துறை, அரசு ஊழியர்கள், அதன் பிறகு அரசு ஆதாயம் பெறும் விஷயங்கள், அந்த மாதிரி நிறுவனத்துல பணிபுரியறது, அதே நேரம் வந்து வாகனத்துறையில பணிபுரியறது, ஆடை ஆபரண துறைகள், அதற்கு பிறகு வந்து உணவு சம்பந்தப்பட்ட துறைகள், விவசாயம் சம்பந்தப்பட்ட துறைகள், இதுல ஈடுபடக்கூடியவங்க, ஆலயம் சம்பந்தப்பட்ட தொடர்புடையவர்கள், இதுல ஈடுபடக்கூடியவங்க, வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொடர்புடைய நிறுவனங்களை வேலை செய்யறவங்களாகவோ அல்லது வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழிலை மேற்கொள்றவங்களாகவோ இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாசம் வந்து மிகுந்த சிறப்பான மாசமா இருக்கும். வேலை பரபரப்பு பிப்ரவரி இருபத்தி ஒண்ணுல இருந்து கூடும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். பிப்ரவரி இருபத்தி ஒண்ணுல உங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதி செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடையிறதுனால தொழில்ல உங்களுக்கு சுறுசுறுப்பு கூடும். ஸோ பரபரப்பான ஒரு வேலைகளுக்கு மத்தியில நீங்க சூழ்ந்துகிட்டே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை அது உருவாக்கும். அது மட்டும் இல்லாம சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு ரொம்ப ஆதாயம் அதிகமாக கூடக்கூடிய நேரமும் இதுதான்றத நம்ம சொல்லியே ஆகணும். அது மட்டும் இல்லாம சொந்த தொழில் பண்றவங்களுக்கு ஆதாயம் கூடுற மாசம் தான் இது. கணவன் மனைவி ஒற்றுமை கூடும். ஆனால் சில வாக்குவாதங்கள் அவ்வப்போது ஏற்பட்டு மறையும். புத்திரனுடைய தேக ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். ஆனா அவங்களுடைய படிப்பு நிலையில கொஞ்சம் கவனத்தை நீங்க எடுத்துக்கணும். தாய் தந்தையோடைய தேக ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும்னு சொன்னாலும் தந்தையுடைய தேக ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் தேவைப்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய தேக ஆரோக்கியம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சம்பந்தம் இல்லாத எலும்பு வலிகளோ அல்லது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஒரு சிலருக்கு ஸ்கின் அலர்ஜியும் ஏற்படலாம். இன்னும் ஒரு சிலருக்கு வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்கள் நல்லது. உங்களது சொந்த ஜாதகத்தில் உள்ள திசா புத்தி நன்கு இருந்தால் இரட்டிப்பு பலன் கொடுக்கும். இல்லை என்றால் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகள் எடுப்பது நல்லதல்ல. உங்களது சொந்த திசா புத்தியும் நன்றாக இல்லை என்றால் எந்த முடிவும் எடுப்பதற்கு பலமுறை யோசிக்க வேண்டும். ஒருவேளை உங்களுக்கு யோகமான தசா புத்தி நடந்தால் இந்த பாதகமான நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை.
இந்த மாதம் உங்களுடைய நன்மைகளை அதிகரிச்சுக்கிறதுக்கும் உங்களுடைய தீமைகளை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்க வணங்கக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான், துர்கா.